ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி. அப்புறம் தின்பண்டம். வெரி குட். எல்லாரும் சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்களா? யார் என்ன வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? கிருதி என்ன சாப்பிட்றீங்க? என்னது அது பேர் என்ன? வேர்க்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. கையில் என்ன சாப்பிட்றீங்க?
பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலை சாப்பிடுங்க எடுத்து. யாசிக் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலையா? சாப்பிடுங்க. யாசிகா என்ன சாப்பிட்றீங்க?
கேக்கல.
வேர்க்கடலையா? சாப்பிடுங்க. சுசாந்த் என்ன சாப்பிட்றீங்க?
கேக்கல.
வேர்க்கடலை சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க? ஸ்மிருதிகா, ஸ்மிருதிகா, ஸ்மிருதிகா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? குடலு வேர்க்கடலையா? சாப்பிடுங்க. யோஜனா என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்படுக்கி.
கடலைப்பருப்பு எடுத்து சாப்பிடுங்க. சதன்யா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு சாப்பிடுங்க. ஹர்ஷன் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு வரலாம். ஹர்ஷன் இங்கே பாருங்க. ஹர்ஷன் வீட்டுக்கு போகிறீங்களா? ஆ இங்கே பாருங்க, வீட்டுக்கு போகிறீங்களா? அம்மா வரவும் சிரிப்பு வந்துருச்சு. சரி பாய் சொல்லுங்க. பாய் சொல்லிட்டு போங்க. பேக் மாட்டிட்டு பாய் சொல்லுங்க. இங்கே பாருங்க, பாய் பாய் சொல்லுங்க. பாய் பாய். கை காமிங்க. எல்லாரும் ஹர்ஷனுக்கு பாய் சொல்லுங்க. நாளைக்கு அலாம வரணும், சரியா? சைன் பண்ணிக்கலாம். சரி, எல்லாம் ஹர்ஷனுக்கு பாய் சொல்லியாச்சு. நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டு. ஏபிசிடி பிஸ்கெட்டா? சாப்பிடுங்க. மகிழான் என்ன சாப்பிட்றீங்க?
பச்சை பயிறு.
பச்சை பயிறு வேக வச்சுதா? வெரி குட், சாப்பிடுங்க.
யாழினி என்ன சாப்பிட்றீங்க? என் கையில் வச்சிருக்கிறது என்னது? பேரிச்சம்பழம். வெரி குட், சாப்பிடுங்க. இது என்ன பாக்ஸில் என்ன இருக்கு?
முந்திரி.
முந்திரி, பாதாம், கடலப்பருப்பி, கருப்பு உலர் திராட்சை. சூப்பர், சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க?
எட்டு.
பிஸ்கெட்டு சாப்பிடுங்க. சம்யுக்தா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை சாப்பிடுங்க. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரா? நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க? ம், பிஸ்கெட்டா? பாக்ஸ் மிச்சரா? சாப்பிடுங்க எடுத்து. சித்தார்த்தா என்ன சாப்பிட்றீங்க?
பத்து பேரு.
பச்சை பயிறு வறுத்தது. வெரி குட், சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிடணும், அம்மாட்ட வேணான்னு சொல்லக்கூடாது, சரியா? சின்ன சித்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
உத்தர.
மிச்சரு. கையெடுங்க அங்கேருந்து, சாப்பிடுங்க எடுத்து. நஸ்தா சாப்பிடுங்க. யாழினி, யாழினி சாப்பிடுங்க. அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க, உரிக்கக்கூடாது. இந்த கையில் பிடிச்சி சாப்பிடுங்க, அந்த கையில் வச்சு சாப்பிடுங்க. ம், மகிழன் சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா சாப்பிடுங்க. யாசிகா கால் நீட்டி உட்காந்துச்சா? ஏன் கால் வலிக்குதா? யாசிக் சாப்பிடுங்க. கயல் சாப்பிடுங்க. கிருதி சாப்பிடுங்க எடுத்து. எல்லாமே சாப்பிட்டு தான் க்ளோஸ் பண்ணி வைக்கணும், சரியா? யோஜனா சாப்பிடுங்க. யாழினி சாப்பிடுங்க, தலையாட்டிகிட்டே உட்காந்துருக்கீங்க. ஏன் எனக்கு தர்மியா வரல? காய்ச்சலா? ஆ இல்லை. ஏன் யாழினி வரல? அவங்க அக்கா இருக்காங்கன்னா அவங்க வீட்லேயே விளையாண்டுட்டு இருக்காங்களா? தர்ஷிகா வரல, தர்மியா வரல, வெற்றி கேரளா போயிட்டாங்க, இதெல்லாம் வரல, இளையா வரல, அப்புறம் யார் வரல? ஆ, ஆதித்ரா வரல, நித்யா வரல, வெற்றி வரல. வெற்றிலாம் கேரளா போயிட்டாங்க. வெற்றி ஊருக்கு போயிட்டாங்க.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்களா டெய்லியும் லீவ் போடாமல் வாங்க, சரியா? சாப்பிடுங்க யாழினி. யாசிகா சாப்பிடுங்க. எடுத்து சுசாந்த் சாப்பிடுங்க. கிருதி சாப்பிடுங்க. கிருதி சாப்பிடுங்க. கயல் சாப்பிடுங்க. நஸ்தா, நசிதா, ஒவ்வொரு மிச்சராக சாப்பிடுவாங்க. நிறைய அள்ளி சாப்பிடுங்க. சமுத்திரஸ்ரீ சாப்பிட்டீங்களா? Very good. இப்போ வச்சுட்டு தண்ணி குடிங்க போங்க. அது அப்புறமா வாங்கிக்கலாம் போங்க. யாழினி சாப்பிடுங்க. நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கீங்க. சாப்பிடுங்க, கடிச்சு சாப்பிடுங்க பார்க்கலாம். யார் சீக்கிரமாக சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் உங்கள் பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்களா, யோகேஷ் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களா பார்க்கலாம்.
நானா நானா
ஆ சமூகம். ஆ எல்லாருமே யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம். இப்போ சமுத்ரா தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருக்காங்க. Very good. அடுத்தது யார் சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம். கிருதியெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க, ஒன்றுமே சாப்பிடல. கையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க. யாழினி தானே அடுத்தது சாப்பிடுவீங்க? யாழினி தானே அடுத்தது சாப்பிட்டு முடிப்பீங்க? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கொட்டை கொட்டை.
அதை வச்சுட்டு சாப்பிடுங்க. பாக்ஸ்லேயே வச்சுருங்க, கீழே போடக்கூடாது. ஆ சாப்பிடுங்க. மகிழன் சாப்பிடுங்க. நீங்கள் பச்சை பயிர் சாப்பிட்றது தான் சத்து, சரியா? சாப்பிடுங்க. உங்கள் பாக்ஸ் பார்த்து நீங்கள் சாப்பிடுங்க. சதன்யா சாப்பிடுங்க. யோஜனா சாப்பிட்டீங்களா? பாக்ஸ் சாப்பிட்டுங்க. Very good. வாயில் இருக்கிறத சாப்பிடுங்க. சாப்பிட்டு தண்ணி குடிங்க. ஸ்மிருதிகா சாப்பிடுங்க.
நானும் சாப்பிட்டு முடிப்பேன்.
நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? பார்க்கலாம். இங்கே என்ன நிறைய வச்சுருக்கீங்க. என்ன கடலப்பருப்பி இருக்குது, உலர் திராட்சை இருக்குது, பாதாம் இருக்குது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. செம்ம சாப்பிடுங்க. நஸ்தா சாப்பிடுங்க. இது கடிக்க முடியுதா? சாப்பிடுங்க. கிருதி சாப்பிடுங்க.
சித்தார்த் இங்கே வாங்க, சின்ன சித்து இங்கே வாங்க. அவங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், இங்கே வாங்க. நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ரைம் சொல்லிட்டு போங்க. இங்கே வாங்க. சரி ரைம் சொல்ல வேணாம், இங்கே வாங்க. ஏன் நேற்று வரல? இங்கே வாங்க. நீங்களாம் சாப்பிடுங்க. யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம். சித்து ஏன் நேற்று வரல? நேற்று எங்கே போனீங்க?
ஊரு போயிட்டோம்.
கையெடுங்க, தலையிலேருந்து கையெடுங்க. என்ன ஊர் போனீங்க?
ஆ சேலத்துக்கு.
சேலத்துக்கா? தலைக்கா குளிச்சிங்க இன்னைக்கு? பொய்யே. தலைக்கு டெய்லியும் எண்ணெய் தடவணும் சரியா? ம் கையெடுங்க, தலையிலேருந்து கையெடுங்க. உங்கள் அக்காவுக்கும் அண்ணாவுக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாங்களா?
இல்லை, அண்ணன் ஊர்ல இருக்கு.
ஊரில் இருக்காங்களா? லீவ் விட்டாங்க தானே உங்களுக்கு? லீவு தானே? என்ன ஊர் போயிருக்காங்க?
சேலத்துல தான் இருக்காங்க.
நீ யார் கூட வந்த?
இல்லை, அலைஞ்சு வந்துட்டான்.
ம் யார் யார் வந்தீங்க?
ஆனா அக்கா அப்புறம் அப்பா மட்டும்தான்
ஆ ஓ, உங்கள் அண்ணன் மட்டும் சேலத்துலேயே இருக்காங்களா?
வரலையா.
வரலையாம்மா? அங்கேயே இருந்துக்கிறாங்களாம்மா? அங்கே யார் இருக்கா?
ஆயா இருக்குது,
அப்புறம்
தாத்தாலாம் இருக்கு.
எதுக்கு போனீங்க சேலம்? சாப்பிடுங்க நீங்களா, சாப்பிட்டுக்கிட்டே பாருங்க. சித்து சொல்லுங்க, எதுக்கு போனீங்க?
ஆ ஆ ஆ மஞ்சாயிட்டா கூட்டோடு வந்தேன்.
ம் ம் ம்
மஞ்சாய் தான் கூட்டோடு வந்தேன்.
சரி, நைல்ஸ் காமிங்க. நைல்ஸ் கட் பண்ணியிருக்கீங்களா? Very good. சரி போய் உட்காந்துக்கோங்க போங்க. கையால் சாப்பிடுங்க. யாழினி சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிடுங்க. நஸ்தா, நசிதா சாப்பிடுங்க. சரிங்களா? சாப்பிட்டு வாங்க. மிஸ் ஹோம்ஒர்க் நோட் ரைட் பண்ணுறேன் சரியா? யோசனா இங்கே வாங்க. இந்தாண்ட வாங்க. ஏன் நீ கலர் ட்ரெஸ்ஸு
அம்மா அம்மா யூனிஃபார்ம் துவைச்சிட்டாங்க.
துவைச்சி போட்டாங்களா? ஈரமாக இருந்துச்சா? அதனால் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டிங்களா? சரி, வெரி குட். சரி போங்க. யாசிக்கு இங்கே வாங்க. யாசிக்கு என்ன தலையிலெல்லாம் பின்னு? கையெடுங்க வாயிலேருந்து. போய் கையை துடைச்சிட்டு வாங்க போங்க, கழுவிட்டு வாங்க. யா கையால் சாப்பிடுங்க. யாசிகா காலை மடக்கி உட்காந்து சாப்பிடுங்க.
ம், சாப்பிட்டீங்களா? என்ன இருக்குது சாப்பிடுங்க. யாசிக்கிங்க வாங்க. ஸ்மிருதிகா சாப்பிட்டீங்களா? கை கழுவிட்டீங்களா? மண்ணாவுக்கு லீவ் விட்டாங்களா? அதனால தான் காலையில் அழுதிங்களா? நமக்கு லீவ் அப்புறமா விடுவாங்க, அது வரைக்கும் அழுவாமல் வரணும், சரியா? ஆ, அம்மா எங்கே போயிட்டாங்க? வேலைக்கா? சரி சரி, போய் உட்காந்துக்கோங்க போங்க.